Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இந்த ஹெச் மார்ட்டில் ஃபிஷ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். எப்போதும் நாங்கள் இங்கே தான் வாங்குவோம். ஸோ இந்த ஃபிஷ் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கலாம் தான் இந்த வீடியோ. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பேசிக்காக ஒரு சூப்பர் மார்க்கெட். இங்கே ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், மீட் எல்லாமே கிடைக்கும். இது வந்து ஒரு சைனீஸ் ஷாப்புங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே லைவாகவே நிறைய ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சுருப்பாங்க. முதல்ல இந்த ஷெல்ஸ் எல்லாம் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு டப்பில் வச்சுருக்காங்க. நம்ம இது வந்து ஒரு பவுண்டு எவ்வளோ ஹாஃப் பவுண்டு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி வெயிட் போட்டு இவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே இது பாருங்கள், இது ஸ்மால் ஷெல்ஸ் இருக்குது. இதே மாதிரி பெரிய சைஸ் ஷெல்ஸும் இருக்கும். இவங்க வந்து பெரிய பெரிய கிராப்ஸு, லைவ் கிராப், அப்புறம் ஃபார்ம் ரைஸ் கிராப் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதே மாதிரி வைல்ட் காட் அண்ட் ஃபார்ம் ரைஸ்ட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. வைல்ட் காட்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, டைரெக்டாக கடல்லேருந்து பிடிச்சி இவங்க வந்து வைக்கிறது தான் வைல்ட் காட்டுன்னு இங்கே இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நம்ம வெயிட் கணக்கு தான். இந்த ஃபிஷ்ஷு மோஸ்ட்டாக நம்ம இந்தியாவிலே கிடைக்கும். வாழை மீன் நினைக்கிறேன். இங்கே வந்து பெல்ட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு க்ளவுஸ் போட்டுட்டு அதை வந்து பிக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த தாங்ஸ் வச்சு இதை நம்ம தூக்கி நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அங்கே ஃப்ரண்ட்டில் கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஃபிஷ் நல்லாவே வந்து ஃப்ளஷியாக இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய வஞ்சரத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் கட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எந்த ஃபிஷ் வேணுமே நம்மளே செலக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா ஸ்லைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து பாம்பினோ, அதாவது கண்ணாடி பாறை அந்த ஃபிஷ்ஷுங்க. இது வந்து வாவல் மீன். இந்த ஃபிஷ் வந்து வைல்ட் கார்டு கிடையாது, இது ஃபார்ம் ரைஸ் தான். இது வந்து ஃபிஷ் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்ககிட்ட ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ எந்த ஃபிஷ் வேணுமோ நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃபிலிப்பைன், ஜாப்பனீஸ், அமெரிக்கன்ஸ், அதுக்கப்புறம் கொரியன், சைனீஸ் எல்லாருமே வந்து வாங்குறதுனால அவங்களுக்கு அவைலபிளான ஃபிஷ்ஷஸும் இங்கே விற்கிறாங்க. ஸோ நிறைய ஃபிஷ்ஷுக்கு நம்மளுக்கு வந்து தமிழ் நேம் வந்து என்னன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இந்த பாம்போ க்ராக்கர்ஸை வந்து கத்தாழை அப்படின்ற மீனுங்க இது. இது வந்து என்ன ஃபிஷ்னா எல்லோ டெய்ல். இதுவும் வந்து தமிழ் பேர் எனக்கு அவைலபிளாக இல்லை. இது மில்க் ஃபிஷ், பூ மீன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்ததுங்க இந்த ஃபிஷ்ஷு. இது வந்து திலப்பியா. இது வந்து நிறைய இங்கே ஃபில்லட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நல்லா கிடைக்கும். இந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா ஸ்பானிஷ் மெக்ரேல். ஸ்பானிஷ் மெக்ரேல் வந்து நம்ம இந்தியன்ஸ் நிறைய வாங்குவாங்க. நம்ம ஊர் அந்த காணங்கலத்தி மீன் இருக்குது இல்லையா, அந்த டேஸ்ட்டில் வரும். இது வந்து ரெட் ஸ்னைப்பர்ஸ், அதாவது நம்ம சங்கரா மீன், அதுதான் இந்த ரெட் ஸ்னைப்பர். இது பெரிய சைஸில் கிடைக்கிது. இது வந்து ப்ரான்ஸிங்க. இதுவும் எனக்கு பேர் தமிழ் பேர் தெரியல. இது வந்து பட்டர் ஃபிஷ், விரால் மீனுன்னு சொல்கிறாங்க. ஊரில் கிடைக்கிற காரப்பொடி மாதிரியே இது பெரிய சைஸில் இருக்குது. இது வந்து கனவா மீன், அதாவது ஸ்குவிட், நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க இது. ஸோ இதுவும் எடுத்திங்கன்னா நம்ம வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. பாருங்கள், நல்லா பெரிய சைஸில் இருக்குது.
ஸோ அந்த மாதிரி இல்லாத உங்களுக்கு ஃபிஷ் அந்த மாதிரி வேணாம், இந்த மாதிரி கட் பண்ண ஃபிஷ் வேணும்னா அதுவும் கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த நெத்திலி, ட்ரை நெத்திலி, ஆன்சோவிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே நிறைய வந்து இதை சாப்பிட்றதுனால இதுவும் இங்கே கிடைக்கிது இந்த மாதிரி பாக்ஸில். அதுக்கப்புறம் இந்த ஷ்ரிம்ப் குட்டி இருக்கு இல்லையா, ப்ரான்ஸோட குட்டி, அதுவும் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு இங்கே கிடைக்கும். இங்கே வந்து இந்த சைனீஸ், ஜாப்பனீஸ், கொரியன்ஸ் எல்லாருமே இதை சாப்பிடுவாங்க. அதனால் இதெல்லாம் இந்த ஷாப்பில் ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். ஸோ இதுதாங்க நான் சொன்ன மாதிரி என்னென்ன ஷேப்பில் வேணுமோ நம்ம கட் பண்ணணுமோ அவங்கக்கிட்ட நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 5 அப்படின்னு சொல்லிட்டோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு எதுக்குமே அவங்க சார்ஜ் பண்ணுறது கிடையாது. ஸோ நாங்களும் ஒரு வஞ்சிரம் வாங்கினோம், அதுதான் க்ளீன் பண்ணுறாங்க. இது வந்து கேட் ஃபிஷ். இது வந்து ஷீலா மீனுன்னு நினைக்கிறேங்க. நான் தான் இது வரைக்கும் வாங்கி ட்ரை பண்ணதில்லை. இது வந்து போர்ஜி அப்படின்னு ஒரு ஃபிஷ்ஷு. நம்ம வந்து முழு ஃபிஷ் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பீசஸ் வேணும்னாலும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நம்ம எவ்வளோ வெயிட் வேணும்னு சொன்னிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொடுப்பாங்க. இது வந்து குக் பண்ண கிராப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எறா. இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரான்ஸ் இங்கே கிடைக்கிது, இறால் கிடைக்கிது. இங்கே பாருங்கள், ப்ளூ கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்ட், ஃபார்ம் ஃப்ரைஸ்டுன்னு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்குவிட்டு தாங்க, க்ளீன் பண்ணது, பெரிய பெரிய சைஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டோபஸுங்க, பேபி ஆக்டோபஸ். இங்கே எல்லாம் சாப்பிட்றதுனால அதுவும் இங்கே அவைலபிளாக கிடைக்கிது. இங்கே வந்து இந்த இறால் பார்த்தீங்கன்னா தலை இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ரேட் கொடுப்பாங்க. அதாவது அவங்க க்ளீன் பண்ண தேவையில்லைன்றதுனால அது வந்து ரேட் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். தலை எடுத்துட்டு கொடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு $1 எக்ஸ்ட்ராவாக இவங்க சார்ஜ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம், எவ்வளோ எல்பிஸ் வேணுமோன்ட்டு. அதே மாதிரி இங்கே வந்து கிராப் கிடைக்குங்க. கிராப் எப்படின்னா உங்களுக்கு வந்து லைவாகவே பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க. காலையில் வந்தீங்கன்னா இந்த லைவ் கிராப் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து நான் ஒரு நாள் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற இந்த கருவாடு டைப் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியும் இங்கே வந்து கிடைக்கிது. ஸோ கடைசியாக நாங்களும் இந்த பாம்ஃப்ரெட் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்து எந்த மாதிரி வேணுமோ க்ளீன் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்துட்டோங்க. ஸோ இந்த க்ளீன் பண்ணுறது, கட் பண்ணுறதுக்கெல்லாம் சார்ஜஸ் எதுவும் கிடையாதுங்க. நம்ம என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கிறது தான் வேலை.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Meet you in next video. Till then, bye.